நம சிவாயம் சிவாய நமக. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்ப பார்க்க போற வீடியோ என்னன்னா, சிவன் தன் தந்தை பற்றி கூறிய கதை தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிவபெருமான் என்பவர் ஆதியும் அந்தமும் அற்றவர். அனைத்தும் திறந்த யோகிதான் சிவபெருமான். இதுவரை நாம் அறிந்த கதைகளில் சிவனின் குடும்பத்தை அறிந்திருப்போம். மனைவி பார்வதி, பிள்ளைகள் விநாயகரும் முருகனும் தாங்க. ஆனால் சிவனுக்கே தந்தை யார் என முனிவர் ஒரு வினாவிய கதை உண்டு. அந்த கதையை தாங்க நம்ம இப்ப பார்க்க போறோம். சிவனை ஆதியும் அந்தமும் அற்றவன் என கூறுவதுண்டு. சிவனை தான் நாம் பிரபஞ்சமாக பார்க்கிறோம். காரணம், பிரபஞ்சமும் ஆதியும் அந்தமும் அற்ற வெற்று இடமாகும். ஒரு முனிவர் ஒரு முறை சிவனை கண்டு உன் தந்தை யார் என வினாவினார். அதற்கு சிவபெருமான் பிரம்மாதான் என் தந்தை என பதிலளித்தார். அப்போது அவருடைய தந்தை தாத்தா யார் என மீண்டும் கேள்வி எழுப்பினார். அதற்கு விஷ்ணுதான் அவனுடைய தந்தை தாத்தா என பதிலளித்தார் சிவபெருமான். தொடர்ந்து விஷ்ணுவின் தந்தை யார் என வினாவினார் அந்த முனிவர். அதற்கு நான் தான் என பதிலளித்தார் சிவபெருமான். கணிதத்தில் வட்டத்திற்கு அளிக்கப்படும் விளக்கம்தான் சிவனின் பிறப்பும். வட்டத்திற்குத்தான் ஆரம்பமும் முடிவும் என்பது கிடையாது. தொடக்கமும் முடிவும் அற்றது. இதைத்தான் நம் ஆதியும் அந்தமும் என கூறுகிறோம். நம சிவாயம். மேலும் இந்த கதையை டிஸ்கிரிப்ஷன்ல டைப்பிங் அடித்து கொடுத்திருக்கிறோம். தயவு செய்து இந்த கதையை படித்து தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம் சிவாய நம.